கோபி சுதாகர் வந்து எந்த சூழ்நிலையும் அந்த வீடியோ வந்து நீக்கக்கூடாது.
ரிலீஸ் செய்யக்கூடாது.
அவங்க செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா சரியான நடவடிக்கை தான். அவங்க பேசுனதில் வந்து வன்மத்தோடு பேசவே இல்லை, குறிப்பிட்ட சாதியும் அவங்க சாடவே இல்லை. அவங்கள வந்து ஆதரித்து பேசுகிறோன்ற அந்த பேரில் வந்து கோபி சுதாகர் பலரும் என்ன சொன்னாங்கன்னா, இது சங்கிகளுக்கு கொடுத்த சவுக்கடி, இது சங்கிகளுக்கு கொடுத்த மரண அடி அப்படின்னு சொல்லி வந்து போட்டு மற்ற பிரிவினர் வந்து மையப்படுத்தி வந்து உசுப்பேத்தி விட்டதோட விளைவு தான் இந்த புகார்கள் பதிவு செய்ய. எந்த இடத்துலையும் அவங்க வந்து குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை சாதி தலைவரை அவங்க மையப்படுத்தி அந்த வீடியோ போட்ட மாதிரி தெரியவே தெரியாது. அது எந்த நீதிமன்றத்தில் போனாலும் கூட நிற்கவே நிற்காது. ஏன்னா ஆங்கர் கூட கேட்டார், சார் இதை வந்து நீக்க சொல்லி ப்ரெஷர் பண்ணால் கண்டிப்பாக ப்ரெஷர் வரும். ஆனால் அந்த ப்ரெஷர் இந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கவே இல்லை. போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் வரைக்கும் போயிட்டு கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சும்மா மிரட்டுவாங்க உருட்டுவாங்க அப்படி தான் நம்ம பார்த்தோம். இப்போ நான் என் பார்வையில் நான் சொன்னேன், நீங்கள் சாதியவாதிகளுக்கு செருப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, சங்கிகள்னு ஏன் சொல்லணும்? குறிப்பிட்ட திராவிட இயக்க ஊடகங்கள் தான் இதை வந்து இவங்க இதை சொன்னாங்க அதை சொன்னாங்கன்னு சொல்லி. ஸோ அதில் எந்த வன்மமும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியும். காட்டி கொடுக்குற வேலை தான் இது. என்ன கேட்டால் அவங்க போட்ட வீடியோவுக்கு நம்ம அந்த வந்து ரசிக்கலாம், அதை பாராட்டலாம், அவ்வளோதான். அதை தாண்டி இன்னாரை தான் சொல்லியிருக்கிறாங்க, அவங்கள சொல்லியிருக்கிறாங்க, இவங்கள சொல்லி நீங்கள் அடையாளப்படுத்தும் போது அவங்க சும்மா இருக்கிற நோண்டி வர மாதிரி ஆகிடுதா இல்லையா? இல்லை, நான் கேட்ட சினிமா இருக்குது, எத்தனை பேர் சினிமா வந்து துணிச்சலாக வந்து சாதிக்கு எதிராக படம் எடுத்தாங்க?
கைட்லைன்
சினிமாலேயே இல்லை.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
parithabangal channel நடத்துகிற கோபி சுதாகர் இன்னைக்கு ஒரு வைரலாக ட்ரெண்டாக போகுது. கிட்டத்தட்ட 30 வழக்குகள் கோயம்புத்தூரில் அவர் மேலே தொடுக்கப்பட்டிருக்கு. கவினோட ஆணவ கொலை மையமாக வச்சு ஒரு வீடியோ, அது ஒரு செம வைரலாக இருக்குது. எல்லா சாதியுடைய அந்த மனப்பாங்கில் இருக்கவங்களாம் இன்னைக்கு கோவப்பட்டிருக்கு, தூண்டி விட்டுருக்கு அந்த வீடியோ. எப்படி பார்க்குறீங்க இதை?
இல்லை, எனக்கு வந்து என்னுடைய பார்வையில் அவங்க செஞ்சதில் வந்து என்னுடைய நிலைப்பாட்டை நான் உறுதியாக நான் நிற்கிறேன். பெரிய அளவில் வந்து என்ன சொன்ன கேட்டால் வந்து யாரையும் வந்து குறிப்பிட்டு ஒரு வன்மத்தோடு அவங்க சாடின மாதிரி தெரியல அந்த வீடியோவில். ஆனால் அப்படி வன்மத்தோடு சாடின மாதிரி சில பேர் வந்து சிலருடைய நடவடிக்கைகள் அப்படி அமைஞ்சிடுச்சு. இப்போ இப்படி நான் நேரடியாக சொல்லணும்னா என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா, அவங்க வந்து போகிற போக்கில் வந்து ஒரு நையாண்டியாக வந்து ஒரு காமெடியாக வந்து ஒரு விஷயத்தை பேசிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் வரோன்னு சொன்னவங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் என்ன செஞ்சிட்டாங்கன்னா வந்து இது இவங்கள சொன்னாங்க, இது அவங்கள சொன்னாங்க அப்படின்னு சொல்லி போயிடுச்சு சார். உங்களுக்கு நான் நேரடியாக சொல்லணுன்னா சில குறிப்பிட்ட நபர்களே சொல்கிறேன், உங்களுக்கு கஷ்டமாக இருக்கக்கூடாதுன்னு நான் பார்க்குறேன். அவங்க போட்ட வீடியோ மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். யார் போட்ட வீடியோ?
கோபி சுதாகர்
கோபி சுதாகர் போட்ட வீடியோ. அவங்களுடைய நடவடிக்கைகள் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு, சரியான நடவடிக்கை தான் சொல்லிட்டு பேசுனதில் அநேகமாக நான் தான் வந்து முதல் ஆளுன்னு நினைக்கிறேன். அவங்க பேசுனதில் வந்து வன்மத்தோடு பேசவே இல்லை.
வந்து ஒரு காழ்ப்புணர்வில் அவங்க வந்து யாரையும் வந்து குறிப்பிட்டு பேசவே இல்லை, குறிப்பிட்ட சாதியும் அவங்க சாடவே இல்லை. ஆனால் வந்து இந்த ஆணவ கொலைக்கு வந்து ஒரு என்ன சொல்றேன்னா ஒரு பதிலடி கொடுத்தா மாதிரி இருக்குது. ஆனால் வந்து எந்த வகையிலும் யாரையும் குறிப்பிட்ட ஒரு சாதியை பற்றியோ இல்லை வந்து நீங்கள் பார்த்தா தெரியும் ஒரு குறிப்பிட்ட நபர்களை பற்றி இல்லவே இல்லை.
ஒரு நபர்களை பற்றியோ ஒரு சாதியை பற்றியோ குறிப்பிடலாம்.
ஆனால் அவங்களை வந்து ஆதரித்து பேசுகிறோன்ற அந்த பேரில் வந்து கோபி சுதாகர் பலரும் என்ன சொன்னாங்கன்னா, இது சங்கிகளுக்கு கொடுத்த சவுக்கடி, இது சங்கிகளுக்கு கொடுத்த சாட்டையடி, இது சங்கிகளுக்கு கொடுத்த மரண அடி அப்படின்னு சொல்லி வந்து போட்டு மற்ற பிரிவினர் வந்து மையப்படுத்தி வந்து உசுப்பேத்தி விட்டதோட விளைவு தான் இந்த புகார்கள் பதிவு செய்யறது. நீங்கள் இந்த புகார்கள் பதிவு செய்யணும்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு வந்து அந்த வீடியோ வந்து ஒரு 2 நாட்களுக்கு வந்து எந்த புகாரும் பதிவு ஆகலை. ஆனால் அவங்க பேசுனதை வந்து ஆதரித்து அவங்கள பாராட்டி போட்டாங்க பார்த்தீங்களா வீடியோ. அந்த நபர்கள் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சங்கிகளுக்கு கொடுத்த சரியான செருப்படி, சாதி சங்கிகளுக்கு கொடுத்த சரியான செருப்படி இப்படி வந்து சொன்னதுனால அப்போது இந்த ஆணவ கொலையில் வந்து மையப்படுத்தி நடந்த, அதாவது குறிப்பிட்டு அந்த கவின் செல்வகணேஷோட அந்த மரணத்தை ஒட்டி இந்த அந்த சில நாட்களில் போடப்பட்டிருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் அந்த கொலையை மையப்படுத்தி எந்த வார்த்தையும் வரவே இல்லை. இவங்களுடைய கோபி சுதாகருடைய அந்த வார்த்தையில் வரவே இல்லை. ஒரு குறிப்பிட்ட ஒரு காமெடி காட்சியில் வந்து சாதி மறுப்ப சாதி ஆணவ கொலைகளை இவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது அப்படி தான் பார்க்கணும். குறைஞ்சபட்சம் இந்த கயிறு அடையாளங்களை சொல்லும் போது கூட எந்த இடத்துலையும் அவங்க வந்து அந்த கயிறு வண்ணத்தை கூட அவங்க காட்டவே இல்லை. வண்ணத்தை காட்டினா அவங்களுக்கு வந்து அந்த சாதியை சொல்கிற மாதிரி ஆகிடும்னு சொல்லிட்டு அவங்க வண்ணத்தை கூட காட்டவே இல்லை. நெத்தியில் அந்த குங்குமம் வச்சுருந்தது மட்டும்தான் வந்து அங்கே அடையாளமாக காட்டப்பட்டது. அந்த குங்குமம் வந்து சாதி உள்ளவங்க தான் வைக்கலை, அதை வந்து மதங்களை கடந்து இறை நம்பிக்கை உள்ளவங்க கூட குங்குமம் வச்சுக்கிறாங்க. அந்த குங்குமம் தான் அடையாளமாக காட்டப்பட தவிர எந்த இடத்துலையும் அவங்க வந்து குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை சாதி தலைவரை அவங்க மையப்படுத்தி அந்த வீடியோ போட்ட மாதிரி தெரியவே தெரியாது. அது எந்த நீதிமன்றத்தில் போனாலும் கூட நிற்கவே நிற்காது. வழக்கு வேணால் பதிவு பண்ணலாம், ஒரு அச்சுறுத்தல் பண்ணலாம், அது வேணால் செய்யலாமே தவிர இல்லை அந்த வீடியோ நீக்க சொல்லி ஒரு அழுத்தம் கொடுக்கலாம், இவ்வளோதான் நடக்குமே தவிர பட் இது வரைக்கும் நீக்கிற மாதிரி தெரியல.
இல்லை, அந்த வீடியோவில் யதார்த்தமா அதாவது ஒரு சோசியல் ஆக்ட் என்ன மக்களுக்கு என்ன ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணுமோ அதை தானே சொல்றாங்க.
ஒரு காமெடி அந்த அவ்வளோதானே தவிர வந்து எந்த இடத்தையும் வந்து அவன் வந்து குறிப்பிட்ட சார் இங்கே வந்து விஷயம் சார், இந்த வீடியோவால் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவால் வந்து யாருமே கிளைம் பண்ண முடியாது. புகார் பதிவு பண்ணலாம் சார். புகார் வந்து யார் வேணால் புகார் கொடுக்கலாம்.
இது வந்து எங்கள் சமூகத்தை சொல்கிறாங்க, இது சாதி கலவரத்தை தூண்டுறாங்க, இல்லை எப்படி வேணாலும் ஜென்ரலாக கொடுக்கலாம். ஆனால் விசாரணையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து வழக்கு பதிவு பண்ணுறதுக்கான முகாந்திரமே இருக்கிற மாதிரி தெரியல. அவங்க வீடியோவில் எந்த சாதியோ எந்த சாதிய தலைவரையோ எந்த வந்து ஒரு செக்ஷனையோ பிரிவையோ வந்து அவங்க மென்ஷன் பண்ணவே இல்லை, சம்பவத்தையும் மென்ஷன் பண்ணவே இல்லை. அப்போ இது வந்து எதனால் இந்த புகார்ன்ற ஒரு கேள்வி வருது இல்லை, அதுக்கு தான் என்னுடைய பதில் நான் சொல்கிறேன் கேட்டேன்னா, அவங்க சொல்லலை, அந்த வீடியோக்களை வந்து பலரும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணும் போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது சாதி சங்கிகளுக்கு கொடுத்த செருப்படி. இப்போ இல்லை, இதை வந்து அடுத்தது பாராட்டி போட்டாங்க பார்த்தீங்களா வீடியோ, அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா அதுக்கு ஒரு வர்ணம் பூச ஆரம்பிச்சிட்டாங்க.
பிரச்சனை கோபி சுதாகர் கிட்ட இல்லை. ம். சரி சரி.
இது எப்படி லட்டு பரிதாபங்கள், இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து பெரிய சர்ச்சையாச்சு, உங்களுக்கு தெரியும்.
ம். ஆமாம்.
இந்த நார்த் இந்தியன் பற்றி வருகையை பற்றி போட்ட போது பெரிய சர்ச்சையாச்சு. அந்த மாதிரி ஒரு சர்ச்சையை உருவாக்க போகிறாங்க வந்து. அந்த விஷயத்தில் நானும் கூட நான் சொல்கிறேன், ஒருத்தர் வந்து ஒரு வீடியோ போடுறாங்கன்னா அந்த வீடியோவில் இருக்கிற நோக்கத்தை மட்டும்தான் நீங்கள் சொல்லணும், தவிர நீங்கள் ஒரு உள்நோக்கத்தை வந்து கண்டுபிடிச்சி இது இவங்கள தான் சொல்லியிருக்கு அவங்கள தான் சொல்லியிருக்கு அப்படின்னு வந்து கதை கட்டுறது இருக்குல்ல, அதை கட்டினதுடைய விளைவு தான் அது வந்து கோயம்புத்தூரில் சொல்லவே வேணாம். இவங்க அந்த வழக்கு பதிவானதை வச்சே நீங்கள் சொல்ல முடியும். இந்த வந்து இதை ஏன் நம்ம வந்து சங்கிகளை தான் இவங்க சொன்னாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. சாதி சங்கிகளை சொன்னாங்க, சங்கிகளுக்கு கொடுத்த சிறை, இதெல்லாம் வந்து திராவிட இயக்க ஊடகங்கள், திராவிட இயக்க ஆதரவு ஊடகங்கள் வந்து இதை வந்து இதுதான் சரியான நேரம். கிட்டத்தட்ட அது வைரல் ஆயிடுச்சு. ஒரு 2 நாளைக்குள்ளே ஒரு 30-40 லட்சத்துக்கு மேலே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்போது இது வந்து என்னன்னா வந்து இதன் மூலமாக நமக்கு ஒரு வியூ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஊடகமும், எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. நாங்கள் தான் அதை வந்து ஒரு கண்டென்ட் எடுத்து வந்து ஒரு 15 நிமிஷம் வீடியோவை நான் தான் முதல் பதிவு பண்ணது. அதில் எனக்கு ஒன்றும் இதுவே இல்லை, நான் போல்டாக தைரியமாக சொல்கிறேன், நான் தான் பாராட்டினேன். அந்த வீடியோ வந்து வெளியீட்டில் வந்து கேட்டால் பலரும் கூட ஒரு ஆதரவான குரல் கொடுக்கணுன்றது என்னுடைய நோக்கம். இந்த விஷயத்தில் இதுக்கு முன்னாடி லட்டு பரிதாபங்களை எப்படி நீக்கினாங்களோ அந்த மாதிரி நீக்க சொல்ல ஏன்னா ஆங்கர் கூட கேட்டார், சார் இதை வந்து நீக்க சொல்லி ப்ரெஷர் பண்ணால் கண்டிப்பாக ப்ரெஷர் வரும். ஆனால் அந்த ப்ரெஷர் இந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கவே இல்லை. போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் வரைக்கும் போயிட்டு கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சும்மா மிரட்டுவாங்க உருட்டுவாங்க அப்படி தான் நம்ம பார்த்தோம். இதில் என்னென்னா இவங்க வந்து பாராட்டி பேசக்கூடிய ஊடகங்கள் வந்து குறிப்பிட்டு சாதி சங்கிகளுக்கு கொடுத்த செருப்படி இப்படின்னு சொல்லும் போது தான் அப்போ இது வந்து மற்றவர் உசுப்பேத்தி விடுற மாதிரி இருக்குது.
இல்லை, உசுப்பத்தி விடுற அளவுக்கு அதுல என்ன இருக்கு?
அவங்க
ஏன் இவங்கெல்லாம் கோவப்படுறாங்க?
அது ஒன்று இவங்க அது
அதாவது சாதிய ஆதிக்கம் உள்ளவர்கள்.
சார் நீங்கள் சங்கின்னு நீங்கள் சொல்லாமல் இருந்தால் பிரச்சனையே இல்லை, நியாயமாக பேசணும். இப்போ நான் என் பார்வையில் நான் சொல்கிறேன், நீங்கள் சாதியவாதிகளுக்கு இது செருப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, சங்கிகள்னு ஏன் சொல்லணும்? சாதி சங்கிகளுக்கு கொடுத்த செருப்படின்ற அந்த வார்த்தை வராத பொதுவாக சொல்லலாம். நீங்கள் இது சாதியவாதிகளுக்கு எதிரான வந்து கருத்தை இவங்க சொல்லியிருக்கிறாங்க, இல்லை அந்த சாதி சங்கங்கள் நடத்துறவங்களுக்கு சரியான செருப்படி, இந்த மாதிரி ஆணவ கொலைகள் செய்ய தூண்டக்கூடியவங்களுக்கு சரியான பதிலடி, இப்படி வேணால் சொல்லலாமே தவிர வந்து பட் இவங்க வந்து யாரையும் மென்ஷன் பண்ணல, வன்மத்தோட பேசவே இல்லை, உள்நோக்கத்தோடவும் பேசவே இல்லை, எதையும் ஆதரிச்சும் பேசவே இல்லை. சில மிமிக்ரியில் வந்து சில பேரை சொல்லும்போது அந்த வார்த்தை வந்து வந்து மிமிக்ரி மூலமாக சொல்லும்போது இவங்க அடையாளப்படுத்திக்கிறாங்க. என்னன்னு கேட்டால் இது இவரை தான் சொன்னார், அவரை தான் சொன்னாருன்ட்டு. எனக்கு வந்து அதில் வந்து இல்லை, அவங்க பேசுனதில் வந்து எனக்கு எந்த வந்து முரண்பாடும் கிடையாது. ஆனால் இந்த பாராட்டி பேசக்கூடிய ஊடகங்கள் தான் அவங்கள வந்து அப்படி ஒரு சாயம் வர அளவுக்கு இவங்க வந்து பேசிட்டாங்க. ஸோ அதனுடைய விளைவு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. எனக்கு என்னவோ இதில் ஒன்றும் அவங்க வந்து பெரிய கைது நடவடிக்கைலாம் வரத்துக்கான வந்து வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
வாய்ப்புகள் கம்மி தான்.
இது வந்து பொதுவான கருத்து வந்து மற்ற ஊடகங்களால் வந்து இது வந்து ஒரு குறிப்பிட்ட சாரரை தான் இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் கோரஸாக சொல்லும்போது, எல்லாரும் இல்லை, குறிப்பிட்ட திராவிட இயக்க ஊடகங்கள் தான் இதை வந்து இவங்க இதை சொன்னாங்க அதை சொன்னாங்கன்னு சொல்லியிருக்கு. ஸோ அதில் எந்த வன்மமும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல
இல்லை, அந்த society paavangal அந்த அந்த கண்டென்ட்ல ஒரு ஸ்கார்பியோ வந்து முன்னாடி கண்ணாடியே 2 பேரும் ஓட்டிட்டு அது அது மாதிரி நடக்குதா?
சார். இது இல்லை, இது அது மாதிரி நடந்தது உண்மைதான். அது குறிப்பிட்ட ஒரு சாதி சங்க தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணாங்க, பண்ணது உண்மை.
ம். இன்னும் அது மாதிரி தான் இருக்காங்களா?
ஆமாம் ஆமாம், பண்ணது உண்மை. ஆனால் இதை ஏன் வந்து நீங்கள் தான் பண்ணீங்க, ஏன் இதை இன்னொருத்தர் யாரும் பண்ணியிருக்க கூடாதா, பண்ணக்கூடாதா, பண்ணியிருக்க முடியாதா?
ம். ம்.
அதை நீ ஏன் எடுக்க வந்து குறிப்பிட்டு வந்து
அப்ப இது தவறுன்னு தெரியுது.
சார் அவங்க
தவறுன்னு தெரியுது. ஆனா அதை செய்யறாங்க.
எந்த நீதிமன்றத்தில் போட்டு இதை கொண்டு போயிட்டு நீங்கள் வழக்காக வச்சிங்கன்னா கூட இது கடந்த காலத்தில் நடந்திருக்கு. இது ஒரு தண்டனைக்குரிய குற்றமே கிடையாது. என்ன கேட்டால் இது வந்து அவங்க செய்தது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சாதியை சார்ந்தவங்க அதை பண்ணது உண்மைதான், சரிங்களா? ஆனால் அது வந்து இதே மாதிரி ஒரு ஜீப்பு வரும்போது வந்து அப்படியே ஆட்டிக்கிட்டு வந்தது இந்த சைடு அவங்களே, அதாவது வண்டி ஓட்டும் போது ஆமாம் சிக்கல் வந்து முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வந்து வண்டியை ஆட்டி ஆட்டி வந்து பண்ணதெல்லாம் இன்னும் கூட இருக்குது, இன்னும் கூட வீடியோவில் இருக்குது.
முன்னாடி கண்ணாடி முன்னாடி ஃபுல்லா ஸ்டிக்கர் ஒட்டிட்டு அந்த கட்டிங் பண்றது. ம். ம்.
அந்த குறிப்பிட்ட அந்த சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் இருக்குது.
சோசியல் மீடியாவில் இருக்கு.
இப்போ நான் என்ன கேட்குறேன், அவரோட தம்பி வந்து பைக் ஓட்டுனது ரொம்ப ஆபத்தானதுன்னு சொல்லிட்டு அந்த தம்பி மேலே நடவடிக்கை எடுத்தாங்கல்ல, அந்த இவர் இருக்கிறார்ல, அந்த பைக் ரேசர் ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் என்ன?
ஓகே. இப்போ தடை செஞ்சிருக்காங்க.
ஸோ பைக்கு வந்து வேகமாக வீர சாகசத்தோட ஓட்டினா, சாகசத்தோட ஓட்டினா உடனே அவங்க மேலே நடவடிக்கைலாம் வந்து கடந்த காலத்தில் எடுக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி தானே இதுவும். ஃபோர் வீலர் இருந்தால் ஒரு நியாயம், டூ வீலருக்கு ஒரு நியாயமா? ஸோ அப்போவே இது நடவடிக்கை எடுத்துடணும். இது வந்து என்னுடைய பார்வையில் நான் இதை சொல்லுவேன், இது வந்து ஒரு பெரிய ஒரு வந்து ஒரு குற்றமான நிகழ்வு கிடையாது. இவங்க பண்ணது குற்ற சம்பவம்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு மீடியாவில் இதுதான் இந்த அளவுக்கு தான் கண்ணியமாக வந்து ஒரு சாதிய ஆணவ படுகொலைகளை வந்து கண்டிக்க முடியும். அதை ரொம்ப வந்து மென்மையாக வந்து அவங்களுடைய பாணியிலேயே வந்து அதை செஞ்சுருக்கிறாங்க. அதனால் இது ஒரு விஷயமே இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஆனால் வந்து யாரையும் வந்து அவங்களே மென்ஷன் பண்ணாத போது குறிப்பிட்டு இன்னாரத்தான்
இல்ல, வழக்குகள் மட்டும் இல்ல சார். இது அவங்களுக்கு பல மிரட்டல்கள் போகுது.
இதெல்லாம் வரும் சார். மிரட்டல் என்ன சார் நீங்கள் பேசுகிறீங்க? எனக்கெல்லாம் எவ்வளோ மிரட்டல் வந்திருக்கு, நம்மளும் வெளியே சொல்லிக்கல, அவ்வளோதான். அவங்க வந்து இப்போ அந்த ஊடகங்களில் வந்து இந்த மாதிரி செய்தி போடும்போது எல்லாருக்குமே தெரியுது இது மிரட்டல் வரும். என்ன கூட தான் மிரட்டல் வந்திருக்கு, நான் வெளியே சொல்லிட்டா இருக்கிறேன். இன்னும் பெண்டிங்கில் இருக்குது, எத்தனை மிரட்டல்கள் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. நாம் அதை வெளியே சொல்லிக்கல, அவ்வளோதான். ஒருத்தன் சொல்கிறான் வந்து ஒரு 2 மாதம் இருக்கும், ஒரு 1.5 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கேட்டதுனால நான் சொல்கிறேன். அது கூட ஒருத்தன் ஃபோன் பண்ணுறான், எப்படி நீ வந்து எங்கள் தலைவரை 2 மாதம் 2.5 மாதம் எங்கள் தலைவரை நீ எப்படி இப்படி பேசுவ அப்படி பேசுவ அப்படின்னு சொல்லி பேசுகிறான். எனக்கு வந்து நான் இப்போ தான் நான் ரீசெண்டாக தான் அந்த அன்னேமில் நம்பர் வச்சு நான் எடுக்கிறதே இல்லை. நேம் போட்டு வச்ச நம்பர் மட்டும் தான் எடுக்கிறேன், அன்னேமில் எடுக்கிறதே இல்லை. ஏன்னா எடுத்தால் இவனுக்கு தலைவலி நியூசன்ஸாக இருக்குன்னு எடுக்கிறதே இல்லை, அப்படியே விட்டுறது. இவனுக்கு எப்படியோ சேனல் கிட்ட அங்கே இங்கே இங்கே கேட்டு நம்பரை வாங்கிடுறானுங்க. நம்பரை வாங்கிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. சில நேரத்தில் நானே சொல்கிறது தான், நம்பர் கேட்டால் வெளிப்படையாக தான் வச்சுக்கிறேன் நான் எதையுமே. ஏன் நம்ம மறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பரை வெளிப்படையாக தான் நான் ஏன் மீடியாலே நான் சொல்லியிருக்கிறேன் நம்பர். அவங்க ஃபோனை போட்டு நான் யார் தெரியுமா, அவனை தெரியுமா, தெரியுமா எல்லாம் கேட்டுன்னு சொன்னால், நான் நினச்சேன்னா உன் ஜாதகமே இருக்காதுண்ணா. ஏய் லூசுன்னு, எனக்கு ஏற்கனவே ஜாதகம் கிடையாது, எங்கள் அப்பா ஜாதகமே எழுதலை எனக்கு. வேறு என்ன சார் சொல்ல முடியும்? லூஸு. ஏன்னா ஜாதகம் எழுதி ஒன்றா எனக்கு கொடு, இது நான் பிறந்த டேட்டு தெரியும், வேணா சொல்கிறேன், டைம் எனக்கு தெரியல சொல்கிறதுக்கு. அவங்க அப்பா அம்மா 2 பேருமே இப்போ இல்லை. நான் எந்த டேட் எந்த டைமில் பிறந்தோன்னு சொல்கிறதுக்கு வேணா ஏதாவது கண்டுபிடிச்சி புலனாய்வு செஞ்சு கண்டுபிடிச்சி வேணா ஜாதகம் எழுதி கொடுறா, வேணா இனிமேல் வேணா என் ஜாதகத்தை பார்த்துக்கிறேன்னு. லூஸு, ஜாதகமே எனக்கு இல்லைன்ற நீ வந்து உன் ஜாதகமே இருக்காதுன்ற. டேய் ஜாதகமே என்ன இல்லைடா எனக்கு அப்படின்னு, வைடா ஃபோனை வைடான்னு சொல்லிட்டு இது மாதிரி நிறைய வரும் சார். கடந்த காலத்து நிறைய வந்திருக்கு எனக்கு. ஏன் இப்போ ரீசெண்டாக கூட வந்தது, ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்தது. ஒவ்வொருத்தரும் ஒரு ரூட்டில் திட்டுறான், அவ்வளோதான்.
இல்லை, இது மாதிரி மிரட்டல்களும் இந்த மாதிரி வழக்குகளும் போடுறாங்க இல்லையா? ஒரு ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு அவேர்னஸ் வீடியோ போடுறாங்க.
ம் ம்
அவங்களுக்கு இது போல் ஒரு மிரட்டலும் இது மாதிரி ஒரு வழக்குகளும் வருது. இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு சக்தி இருக்கா சார் தூண்டுறதுக்கு?
அப்படி சார் இங்கே இல்லை சார். தென் மாவட்டங்களில் நான் குறிப்பிட்டு நான் சொல்கிறேன், தென் மாவட்டங்கள் வேணாம், அது எந்த மாவட்டம்னா இருக்கட்டும். குறிப்பாக வந்து ஒரு சமுதாய தலைவரை பற்றி வந்து நம்ம ஒரு மீடியாவில் போட்டோம்னா எனக்கு வந்து வேல்முருகன் டீம்லேருந்து மிரட்டல் வந்துச்சு. ஒரு அரசியல் கட்சின்னு சொல்லும் போது பார்த்திங்கன்னா அங்கேருந்து வந்தது. இன்னும் கூட இன்னொரு 2-3 சின்ன சின்ன துக்கடா கட்சிங்கிட்டேருந்து வந்தது. வந்து நாங்கள் எங்கள் தலைவர் யார் தெரியுமா, அது தெரியுமா, இது தெரியுமான்னு பேசினானுங்க. நான் அதை வந்து ஒரு பொருட்படுத்தவே இல்லை. எனக்கு வேலை இருக்குது வைங்க, நீங்கள் உங்களால் முடிஞ்சு பார்த்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டு நம்ம போயிட்டோம். இவனுக்கிட்ட ஆர்குமெண்ட் பண்ணால் தான் சார் பிரச்சனை. இவங்க அதுக்கப்புறம் வந்து இவங்க லாங்குவேஜை மாற்றுவானுங்க, அப்புறம் நம்ம பதிலுக்கு பேசணும், இது தேவையில்லாமல் வரும். அதனால் வையா ஃபோனை வைப்பேன், எனக்கு வேலை இருக்குப்பா ஃபோனை வைப்பான்னு சொல்லிட்டு அதனால தான் அன்னேமில் சில ஃபோன் வந்தால் எடுக்கிறது இல்லை சார். இதனால் சில கஷ்டங்கள் அனுபவிக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா சில நேரங்களில் அன்னேமில் வரக்கூடிய நம்பர்கள் எல்லாத்தையும் நம்ம எடுக்காமல் போகிறதுனால சில நபர்கள் நமக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மக்கிட்ட பேசணும்னு நினைக்கக்கூடிய சில நண்பர்கள், அன்பர்கள், இவங்க வந்து நம்ம ஃபோனை எடுக்காதனால அவங்களும் துண்டிக்கப்படுறாங்கல்ல. அன்னேமில் வந்து பார்த்தீங்கன்னா எவன் எந்த இதுன்னு தெரியறதில்லை நமக்கு. ஏற்கனவே நம்பர் பதிவாக தான் எடுக்கிறோம். அதனால் சில நேரங்களில் வந்து நம்ம வந்து நல்ல ஒரு கால் வரும். அது கால் வரும் கேட்டால் நம்மளை ஏதோ ஒரு நண்பர் பாராட்டியே நம்மளை சொல்கிறாரு, சின்ன ஒரு தகவல் சொல்கிறாருன்னா அவருடைய எந்த டீட்டெயிலும் இருக்காது. ஒன்று வாட்ஸ்அப்பில் வந்து நான் தான் யார் என்ன ஏதுன்னு டீட்டெயில் சொன்னாலும் பரவாயில்ல, அவருக்கு அந்த வாட்ஸ்அப்பில் டேரெக்டாக காலுக்கு வந்துடுவாங்க, ஃபோன் நம்பர் தான் சார். அந்த நம்பரை எடுக்க முடியாமல் போயிடும். இதெல்லாம் நடக்க தான் செய்யுது. பட் எனக்கு என்னென்னா, இதுக்கு வந்து அவங்க பேசுனதுக்கு பிறகு 2 நாள் கழிச்சு வருதுன்னா அது வந்து உங்களுக்கு தெரியும். என்னென்னு கேட்டால் இது வந்து எதனுடைய தாக்கம்னா இவங்களை ஆதரித்து போட்டவங்களுடைய வீடியோவில் தான் பிரச்சனை. பாராட்டி போகிறது வேறு சார். நீங்கள் ஆதரிக்கிறன்னு பேரில் நீங்கள் வந்து ஒரு ஒப்பீனியன் சொல்கிறீங்கல்ல, இது யாரை சொன்னாங்க அது யாரை சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இந்த நையாண்டியாக நீங்கள் பேசுகிறீங்கல்ல, அதுதான் சிக்கல்.
ம் ம்
நீங்கள் அப்படி வந்து சொல்லாமல் பொதுவான பார்வையில் உங்கள் பார்வையில் என்ன சொல்லணும்னா, இந்த வீடியோ வந்து அவங்க வந்து போட்டது வந்து வந்து ஆணவ படுகொலைக்கு எதிரான வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க. இது வந்து பாராட்டத்தகுந்தது, மதிக்கத்தகுந்தது. அப்படி தான் போனோமே தவிர இது இவங்க இன்னார சொல்லியிருக்கிறாங்க, அவங்கள சொல்லியிருக்கிறாங்க, இவங்கள சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அடையாளப்படுத்தும் போது அப்போ வந்து அந்த இது வரும்ல, அப்போ இவங்களுக்கு புகார் தரணுன்ற அந்த இடத்துக்கு வராங்க. இப்போ யார் மேலே பாயணும்? கம்யூனிட்டி யார் வந்து பாராட்டி போட்டாங்களோ அவங்க மேலே பாயணும். இது வந்து என்னன்னா இதான் சொல்லி காட்டி கொடுக்குற வேலை தான் இது. என்ன கேட்டால் அவங்க போட்ட வீடியோவுக்கு நம்ம அந்த வந்து ரசிக்கலாம், அதை பாராட்டலாம், அவ்வளோதான். அதை தாண்டி இன்னாரை தான் சொல்லியிருக்கிறாங்க, அவங்கள சொல்லியிருக்கிறாங்க, இவங்கள சொல்லி நீங்கள் அடையாளப்படுத்தும் போது அவங்க சும்மா இருக்கிற நோண்டி வர மாதிரி ஆயிடுதா இல்லையா? இப்படி தான் நான் நுணுக்கமாக பார்க்குறேன். இது வந்து கோபி சுதாகரால் இந்த பிரச்சனை இல்லை. கோபி சுதாகர் போட்ட வீடியோவில் ஜென்ரல் அது ஒன்று. ஆனால் அதை வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுறவங்களும் சரி, அல்லது வந்து அதை பாராட்டி வீடியோ போடுறவங்களும் சரி, அது இவரை தான் சொல்லியிருக்கு, அவரை தான் சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னது தான் பிரச்சனை.
பார்ப்போம் சார். சாதியை தூக்கி பிடிக்கிற சங்கங்களும் சரி கட்சிகளும் இருக்கிற வர இந்த சாதி ஒழியாது. பார்ப்போம்.
சாதி சார் ஒரு விஷயம் சார்,
அதுபோல் சுதாகர் கோபியும் எத்தனை சுதாகர் வந்தாலும் எப்படி போட்டாலும் ஓடிட்டு தான் இருக்கும்.
இது வந்து சார் இதெல்லாம் தொடரும் சார். இதெல்லாம் காலங்காலமாக வரக்கூடிய விஷயந்தான். சினிமாவில் சில பேர் துணிச்சல், நான் கேட்குற சினிமா இருக்குது, எத்தனை பேர் சினிமா வந்து துணிச்சலாக வந்து சாதிக்கு எதிராக படம் எடுத்தாங்க? சினிமாவை நீங்கள் தமிழ் சினிமாவை நீங்கள் ரொம்ப ஆழமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபுல்லாக லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா பல ஆயிரக்கணக்கான படங்கள் வந்திருக்கு தான். நான் வந்து சொல்லுவேன், ஒரு ஒருத்தரும் 200 படம் 300 படம்லாம் நடிச்சிருவங்களாம் இருக்கிறாங்க. எல்லா படங்களுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரும்பாலான படங்கள் வந்து வந்து கருத்தை சொல்லாமல் பொழுதுபோக்குக்காக எடுக்கப்பட்ட படங்கள் தான் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து குடும்ப கதை உள்ள அம்சம் உள்ள படங்கள் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் வந்து அதுக்கப்புறம் இப்போ குடும்ப படம்னு இப்போ கிடையாது. இப்போ தான் குடும்பஸ்தன் ஒரு படம் வந்துச்சு, அவ்வளோதான். ஸோ குடும்ப படங்கள்ன்றது ரொம்ப ரொம்ப ரேர் தான். 1000ல் ஒன்று தான் குடும்ப படமாக வருது, ஃபேமிலி படம். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இந்த சாதிய ஆணவ படுகொலைக்கு இப்போ இருக்குது. ஆனால் இந்த சாதி குறித்து சாதி மறுப்பு குறித்து பேசுகிற படங்கள் எத்தனை படம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஒரு 100 சினிமாலேயே இல்லை, சினிமாவிலேயே ஒரு 100 படம் சொல்ல முடியுமா?
இன்னைக்கு கையில்
சாதி மறுப்பு சொல்லக்கூடிய படங்கள் ஏதாவது கிடையாது, பல ஆயிரக்கணக்கான படங்கள்ல.
கம்மி தான்
அப்படி சினிமாலேயே அந்த நிலைமைன்னா ஒரு சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று நீங்களும் சொல்லுங்கள், ஆனால் சொன்னவனை வந்து பார்த்தீங்கன்னா மாட்டி விடுற மாதிரி இல்லை வந்து அவங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்துகிற மாதிரி உங்களுடைய வீடியோக்கள் இருக்கக்கூடாது. அவங்க ஒரு வீடியோ போட்டாங்கன்னா நீங்கள் போடுங்க, சாதி மறுப்பை பற்றி பேசுகிற மாதிரி ஒரு வீடியோ போடுங்க, நீங்கள் ரெடி பண்ணுங்க. இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பார்வை இருந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து எனக்கெல்லாம் அந்த சார் நான் வந்து கோபி சுதாகர் அவங்க தம்பிங்க 2 பேரும் வந்து அந்த வீடியோ போடும்போது அவங்களுடைய மொத்த இதுவே வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்சமாக தான் இருந்தது. அந்த வீடியோவோட அந்த வியூஸ் வந்து 3 லட்சம் தான் இருந்துச்சு.
வியூஸ்.
அப்போவே நான் கேட்டேன், அதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி தான் நானும் ஒரு சேனலில் இருக்கிற ஒரு 2 பேரும் இம்ப்ரெஸ் ஆகி பார்த்து அதை வந்து நீ என்னுடைய வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். நான் ஒரு மேம்போக்காக வந்து நான் சொன்னேன், இந்த வந்து வீடியோ பார்க்கும்போது ரொம்ப ரசிக்கிற மாதிரி நானே 2-3 தடவை பார்த்தேன். இது வந்து ஏற்கனவே லட்டு பரிதாபங்கள்னு வந்து நீக்கிட்டாங்க, இதை நீக்கக்கூடாது, மிரட்டல் வந்தாலும் கூட நீக்கக்கூடாது, நல்ல வீடியோன்னு சொன்னேன். ஆனால் அதுக்கு பிறகு வந்து அதனுடைய பார்வை எல்லாருடைய பார்வையும் வந்து என்னாச்சுன்னா 5 லட்சம் 8 லட்சம் 10 லட்சம் போன உடனே அதை பற்றி நம்ம வந்து வீடியோ போட்டோம்னா எப்படி வாட்டர் மெலன் ஸ்டார் எப்படி எடுத்தாங்க,
ம் ம்
வியூஸ் போகிறதுனால தானே அவனை வாட்டர் மெலன் வச்சு உருட்டின்னு இருக்கிறான் இன்றைக்கும்.
ம்
அந்த மாதிரி என்ன செஞ்சிட்டாங்கன்னா ஒரு 5 லட்சம் 10 லட்சம் வந்து வியூஸ் போகும்போது நமக்கு ஒரு 50,000 வராதா, 1 லட்சம் வராதான்னு சொல்லி அப்படி வந்து என்ன செஞ்சாங்க வந்து அவங்கள பற்றி பெருமையை சொல்கிறேன்னு சொல்லிட்டு சாதி பெருமையை சொல்கிறேன்னு சொல்லி இருக்கக்கூடிய நபர்களை வந்து அவங்க சாடுறாங்க. நாங்கள் கோபி சுதாகர் பெருமையை சொல்கிறோன்னு சொல்லிட்டு இவங்க போட்ட வீடியோவில் ஒரு எல்லையை தாண்டி சாதி அமைப்புகளில் வந்து இவங்க சார்ந்ததுடைய விளைவு தான் இவங்க காட்டி கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு.
அவங்க மறைச்சதை இவங்க காட்டி கொடுத்துட்டாங்க.
அவங்க மேலோட்டமாக சொல்கிறத போயிட்டு சொல்லுவாங்க தெரியுமா, வந்து ஒரு படத்தில் சொன்ன இந்த வடிவேல் சொல்லார், வந்து இன்னொரு படத்தில் தான் நினைக்கிறேன், திருட போயிருந்த இடத்துல வந்து கேட்டிங்கன்னா வந்து பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கமுத்து சொல்லுவார், ஏய் ஏன்டா கத்துற? அதே மாதிரி பிரசாந்த் கூட வந்து இந்த நாய்க்கு பிஸ்கெட்டு வந்து போடும்போது அப்படின்னு வந்து யோ ஏன்டா கத்துற அப்படின்னாங்களா, அந்த மாதிரி கத்தி காட்டி கொடுக்காதடா அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாம் கோரஸாக வந்து சங்கிகள் தான் சங்கிகள் தான் சொல்கிறாங்கன்னு கத்த கத்தா அவங்களுக்கு சிக்கலாகுது.
தீர்ந்து போச்சுன்னு
பெரிய சிக்கல் ஒன்றும் கிடையாது சார், சட்டப்பூர்வமாக வந்து இது அணுகலாம், இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
எதுவும் பண்ண முடியாது.
எத்தனை கோர்ட்டில் கேஸ் போட்டாலும் கேஸ் ஒன்று தானே, அதை மொத்தமாக வந்து கன்கோர்ட் பண்ணுறதுக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. எண்ணிக்கையில் ஒன்றா சொல்லலாம், நானும் புகார் கொடுத்தேன், நானும் புகார் கொடுத்தேன், நானும் அப்படிதான்ற மாதிரி கொடுக்கலாம். புகார் கொடுத்தும் வந்து பார்த்திங்கன்னா இது என்ன ஆகும்னு கேட்டால் மொத்தமாக கன்கோர்ட் ஆகி இதனால் என்ன வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் கட்டினா வந்து ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக இருந்தால் ஒரு எஃப்ஐஆர் போட்டு கோர்ட்டுக்கு அனுப்பும். இதெல்லாம் கோர்ட்டில் போனால் நிற்காது. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து அது அவங்களுக்கு லீகல் டீம் இருக்கும், அதை வச்சு அவங்க பார்த்துப்பாங்க.
சரிங்க சார்.
ஆனால் அவங்க கோபி சுதாகர் வந்து எந்த சூழ்நிலையும் அந்த வீடியோ வந்து நீக்கக்கூடாது.
டெலிட் செய்யக்கூடாது.
அவங்க செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா சரியான நடவடிக்கை தான். இந்த சூழ்நிலைக்கு அந்த பதிவு வந்து ரொம்ப நுணுக்கமாக இருந்துச்சு. யாரையும் நேரடியாக யாரையுமே காட்டவே இல்லை, எந்த சாதியும் சொல்லவே இல்லை. இந்த ஊடகங்கள், திராவிட இயக்க ஊடகங்கள் மற்ற ஊடகங்கள்லாம் சேர்ந்து என்ன செஞ்சாங்கன்னா, இவங்க இவரை தான் சொல்கிறாங்க அவரை தான் சொல்கிறாங்கன்னு சொல்லி வந்து கட்டம் கட்டினாங்க, அடையாளப்படுத்தினாங்க. அதனுடைய விளைவு தான் அது.
நன்றி சார்.
நன்றி சார்.